அடிச்சாலே 200, 230, 240 தான் இந்த ஆண்டு IPL தொடரில் அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வேளையில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்து 160, 170 அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அதை வச்சுமே டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைய மேட்ச்லயும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக முடிவு என்னவா இருந்திருக்கு அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த ஒரு முக்கியமான மேட்சை ஆர்சிபி ரசிகர்கள் தான் ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு Delhi Capitals win பண்ணிட்டாங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிள் முன்னாடி போயிருவாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி கடைசி இடத்துக்கு போயிருவாங்க புள்ளிப்பட்டியல்ல. இதனாலதான் இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. எஸ், பாயிண்ட்ஸ் டேபிள் டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் 5 போட்டிகள் விளையாடி ஒரு வெற்றி மட்டும் பதிவு பண்ணி 10ஆம் இடத்துல இருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் மொத்தமா 4 போட்டிகள் விளையாடி இருக்காங்க. 3 போட்டியில வின் பண்ணி புள்ளி பட்டியல 3வது இடத்துல இருக்காங்க. இந்த இரண்டு அணிகளும் தான் 26வது லீக் போட்டியில இன்னைக்கு மோதினாங்க. இந்த போட்டியானது லக்னோல தொடங்குச்சு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் கேப்டனான KL Rahul டாஸ் வின் பண்ணாரு, பேட்டிங்கை சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த மாதிரியே தொடக்கம் சிறப்பாவே இருந்துச்சு. டிகாக் அண்ட் KL Rahul அதிரடியா தொடங்கினாலும் கூட டிகாக்கால ரொம்ப தூரம் போக முடியல. 13 பந்துகளை 19 ரன்கள் விக்கெட் பறி கொடுக்க வழக்கம் போல சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. தேவ்தூத் படிக்கல் 6 பந்துகளை 3 ரன்களும், ஸ்டோயினிஸ் 10 பந்துகளை 8 ரன்கள் எடுத்தும் நடைய கட்ட, நிக்கோலஸ் புரன் வந்த முதல் பாலையே டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் நிலையான்னு வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு கேப்டன் KL Rahul. அவர் என்னதான் ஸ்கோர் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் விக்கெட் போயிட்டே தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவருமே அவுட் ஆகிட்டாரு. KL Rahul 22 பந்துகளை 39 ரன்கள் எடுத்தாரு. அதுல 5 பவுண்டரி ஒரு 6 ரன் விளாசி இருந்தாரு. குறிப்பா டெல்லி கேபிட்டல்ஸ்ல Kuldeep Yadav வோட பந்து வீச்சு மிரட்டலா இருந்துச்சு. அவரோட பந்து அடிக்கிறதுக்கே LSG பேட்ஸ்மேன்கள் தடுமாறினாங்க. பின்னாடி வந்த தீபக் கூட 13 பந்துகளை 10 ரன்கள் எடுத்து நடைய கட்ட, கடைசி கட்டத்துல அதிரடியில மிரட்டி எடுத்தாரு Ayush Badoni. அவர் இல்ல அப்படின்னா 120 ரன் கூட வந்திருக்க மாட்டாங்க லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி. உள்ள வந்த குர்னல் பண்டியாவும் 4 பந்துகளை 3 ரன்கள் எடுத்து வெளியேற, அர்ஷத் கான் அட்டகாசமா ஆடினாரு. 16 பந்துகளை 20 ரன்கள் எடுத்தாரு. சிறப்பா விளையாண்ட Ayush Badoni கடைசி கட்டத்தில் அரைசதம் கடந்தாரு. இதன் காரணத்தினாலதான் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி 20 ஓவர்கள் முடிவுல 167 அப்படின்ற ஒரு டீசென்டான ஸ்கோருக்கே வந்தாங்க. 7 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Ayush Badoni 35 பந்துகள் 55 ரன்கள் எடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 5 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. Delhi Capitals பந்து வீச்சு பொறுத்தளவுக்கு Kuldeep Yadav 3 விக்கெட்டும், கலீல் அகமது 2 விக்கெட்டும், இசாந்த் சர்மா, முகேஷ் குமார் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. 168 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு களமிறங்கினாங்க Delhi Capitals அணி. ஆரம்பமே அதிர்ச்சி தான். டேவிட் வார்னர் 9 பந்துகளை 8 ரன்கள் எடுத்து நடைய கட்ட, பிருத்திவி ஷா நிலையா தொடங்கினாரு. பட் அவரும் 22 பந்துகளை 32 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க கொஞ்சம் Delhi Capitals அணி தடுமாற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒன் டவுன் வந்த ஃப்ரெஷர் ஃப்ரெஷ்ஷா அடிக்க கூடவே கேப்டன் Rishabh pant சூப்பரா பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா டெல்லி கேபிட்டல்ஸ் ஸ்கோரை உயர்த்த தொடங்கினாங்க. ஃப்ரெஷர் அதிரடியா ஆடி அபாரமா அரிசதம் எடுத்தாரு. உடனடியா விக்கெட்டையும் பறி கொடுத்தாரு. மொத்தமா 35 பந்துகளை 55 ரன்கள் எடுத்தாரு. அதுல 5 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. ஆல்மோஸ்ட் மேட்சை முடிச்சிட்டாங்க Delhi Capitals அணி. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் Rishabh pant. மொத்தமா 24 பந்துகள்ல 41 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 4 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசியா மேட்சை முடிச்சாங்க திரிஸ்டன் ஸ்டப்ஸும் சாய் ஹோப்பும். சாய் ஹோப் அவரோட பங்குக்கு 10 பந்துகளை 11 ரன்கள் எடுத்திருந்தாரு. திரிஸ்டன் ஸ்டப்ஸ் 9 பந்துகளை 15 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால Delhi Capitals அணி 18.1 ஓவர்களே 170 ரன்கள் எடுத்தாங்க. 4 விக்கெட் இழப்புக்கு. 6 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க.
லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ரவி பிஷ்னோய் 2 விக்கெட்டும், யாஸ் தாக்கூர், நவீன் உல்ஹக் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. Delhi Capitals அணி இந்த ஆண்டு IPL தொடரில் இரண்டாவது வெற்றியை பதிவு பண்ணிட்ட காரணத்தினால ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி புள்ளிப்பட்டியல கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.